கேஸ் சிலிண்டருக்கு முந்நூற்றி முப்பது ரூபா மானியம் உங்கள் பேர் இருக்கா செக் பண்ணுவது எப்படி அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் முழு தகவல் இந்த வீடியோவில் இருக்குது கொஞ்சம் மிஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஒன்றும் புரியாது ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் மொத்தம் ரெண்டு வழி இருக்குது ரெண்டு வழியும் சொல்லித்தரேன் ஃபஸ்ட் வழியை நம்ம ஃபஸ்ட்டு வந்து இன்டர்நெட் மூலமாக ஸோ இன்டர்நெட் மூலமாக பார்க்குறீங்கன்னா மைஎல்பிஜி டாட் இன் அப்படின்னு ஒரு வெப்சைட்டுக்கு போய்க்கோங்க அதில் மூணு கேஸும் இருக்கும் பாரத் இண்டியன்னு கட்ச்பின்னு இருக்கும் நீங்கள் ஏதோ அதை க்ளிக் பண்ணிக்கோங்க இப்போ உதாரணத்துக்கு நான் ஹெச்பியிலேருந்து ஆரம்பிக்கிறேன் ஹச்பி க்ளிக் பண்ணுங்கள் ஹெச்பியோட வெப்சைட்டுக்கு போயிடும் அதில் வந்து உஜ்வாலா பெனிஃபிஷரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இதற்குலாம் இது ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து கேப்ச்சா கேட்கும் அதாவது எஃப் கே ஃபைபின்னு அது கீழே என்ன இருக்கோ அதை அப்படி அடிச்சுட்டு ப்ரொசீட் கொடுக்கணும் கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஸ்டேட்டு தமிழ்நாடு டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் என்ன மாவட்டமோ அதை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதில் யா யார் யாருன்னா அந்த லிஸ்ட்டில் இருக்கிறாங்களோ எல்லாரோட பேரும் வந்துடும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்து பார்த்துக்கலாம் பட் இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டம் கொடுத்துருக்கு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறு ரோ இருக்குது ஸோ எளிமையான வழியும் நான் சொல்லித்தரேன் பின்னாடி அடுத்து பாரத் கேஸ் பார்ப்போம் ஸோ பாரத் கேஸ் இந்த மூணு இருக்குல்ல அதில் பாரத் கேஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னால் அந்த வெப்சைட் போயிடும் பாரத் கேத்து பாரத் கேஸ் வெப்சைட்டில் வந்து டாப்பில் இந்த மாதிரி ஸ்க்ரோல் இருக்கும் அதில் கொஞ்சம் இந்த ஆரோ மார்க்கை வச்சு நீங்கள் க்ளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உஜ்வாலர் பெனிஃபிஷரின்னு வரும் டாப்பில் தான் ஓடிக்கிட்டு இருக்கும் இந்த மாதிரி இதில் மறைஞ்சி இருக்கும் நீங்கள் அதை க்ளிக் பண்ணி கிளிக் பண்ணி வர வைக்கணும் அதே மாதிரி தான் ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா யார் யார்னா இந்த ஸ்கீமில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிடும் இருக்கிறதுலே இண்டியன் தான் பெர்ஃபெக்டாக இருக்கிறாங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் இந்தியன் பொறுத்த வரைக்கும் இந்தமாதிரி ஆப்ஷன்னா கிடையாது இண்டேனுக்கு அந்த இண்டேனை கிளிக் பண்ணுங்கள் இந்தியன் வெப்சைட்டுக்கு வந்துடும் அதில் வந்து கிவ் யுவர் ஃபீட்பேக் ஆன்லைன்னு இருக்கும் இதை கிளிக் பண்ணுங்கள் அடுத்து இதில் எல்பிஜின்னு வரும் கிளிக் பண்ணுங்கள் அடுத்து சப்சிடி ரிலேட்டட் பகல் அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து சப்சிடி நாட் ரிசீவ்டு அந்த மாதிரி க்ளிக் பண்ணுங்கள் க்ளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாகின் பண்ண சொல்லும் ஜஸ்ட் உங்கள் கேஸுக்கு என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அதை மட்டும் என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுங்கள் ஓடிபி வராது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும் இப்போது வந்து ரிசீவ் ஆச்சு எவ்வளோ சப்சிடி உங்களுக்கு ஏறி இருக்குது எல்லா டீட்டெயிலும் இதில் வந்துடும் இந்த அக்கௌண்ட்டுக்கு ஒரு எழுபத்தோருவா ஏறி இருக்கு சிலவங்களுக்கு நாற்பத்தொம்பது ஆயிருது சிலவங்களுக்கு இருபது ஏறுது அந்த மாதிரி தான் ஏறிட்டு இருக்கு உஜ்வாலா பெனிஃபிஷரி உஜ்வாலா திட்டத்தில் இணைந்தவங்களுக்கு முந்நூற்றி முப்பது ரூபாய் ஏறும் அக்கௌண்ட்டுக்கு ஏறாதவங்க கேஒய்சி அப்டேட் பண்ணிக்கோங்க உங்களோட பிரான்ஞ்சுக்கு போய் அதாவது அந்த ஏ ஏஜென்சிக்கு போய் ஸோ இப்படி வந்து பார்த்துக்கலாம் உங்களுக்கு வந்து எவ்வளோ தான் மானியம் வருது முந்நூற்றி முப்பது வருதா எழுபது வருதா இருபது வருதா ஐம்பது வருதான்னு முந்நூற்றி முப்பதுன்னா உஜ்வாலா உஜ்வாலா திட்டத்தில் இணைந்தவர்களுக்கு தான் அந்த முந்நூற்றி முப்பது ரூபா கொடுக்குறாங்க முதல் முறையை பார்த்தாச்சு இப்போ இரண்டாவது வழி எளிமையான வழி உங்களோட ஏஜென்சிக்கு ஃபோன் பண்ணுங்கள் எங்களோடய இது வந்து எந்த ஸ்கீமில் இருக்குது உஜ்வாலாவில் இருக்கா நார்மலில் இருக்கான்னு கேட்டுக்கோங்க உஜ்வாலா அப்படின்னா உங்களுக்கு முந்நூற்றி முப்பது ரூபா முந்நூறுரூவா அந்த ரேஞ்சு வரும் நார்மல்னால் ரூபா ஐம்பது ரூபா இருந்து ஏதோ ஒரு அமௌண்ட் வருது சுத்தமாக எனக்கு சப்சிடி ஏறவே மாட்டேருக்கு அப்படின்னா நீங்கள் ஏஜென்சிக்கு போங்க உங்களுக்கு அந்த இருபது முப்பது ஐம்பது எழுபது அதில் ஏதாவது கூட உங்களுக்கு ஏறும்